மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு கசடற மொழிதல் கல்வி அப்படிங்கிற இந்த யூனிட்ல உள்ள மதிப்பீட்டு வினாக்கள் அனைத்தையும் புத்தகத்திலேயே நாம் எவ்வாறு எளிமையான முறையில் குறித்து படிக்கலாம் என்பதை பார்க்க போகின்றோம். பக்கம் தொண்ணூற்றி ஒன்பது, திறன் அறிவோம். பலவுள் தெரிக. ஒன்று, கல்வியில்லா பெண்கள் எவ்வகை நிலத்திற்கு ஒப்பானவர்கள்? விடை ஆ, களர் நிலம். இரண்டு, கீழ்காண்பனவற்றுள் சங்ககால பெண்பாற் புலவர்களின் சரியான குழுவினை கண்டறிக. விடை இ, நக்கண்ணையார், ஒக்கூர் மாசாத்தியார், பொன்முடியார், ஔவையார். மூன்று, இரு என்பது துணைவினையாக உள்ள தொடர் எது? விடை ஆ, பட்டம் செய்திருக்கிறேன். நான்கு, சரியான கூற்றினை தெரிவு செய்க. இங்க இரண்டு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆ, வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம், இது சரியான தொடர். ஆ, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி, இதுவும் சரியான விடை. ஆகவே ஆ மற்றும் ஆ இரண்டும் சரி. ஐந்து, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனொடு நாவே. இவ்வடிகளில் அதனொடு என்பது எதை குறிக்கிறது? அதனொடு என்பது தொடு உணர்வை குறிக்கிறது. குருவினா ஒன்று, சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? இதற்கான விடை பக்கம் எண்பத்தி ஆறுல இருக்கு. பக்கம் எண்பத்தி ஆறுல தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்குள்ள கடைசி சாரதா சட்டம் அந்த பேராகிராஃப். பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுவரைக்கும். இரண்டு, துணை வினைகளின் பண்புகள் இரண்டினை எழுதுக. இதற்கான விடை பக்கம் தொண்ணூத்தி ஏழுல இருக்கு. பக்கம் தொண்ணூத்தி ஏழுல துணை வினைகளின் பண்புகள் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே துணை வினைகள் பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை போன்றவற்றை புலப்படுத்துகின்றன. ரெண்டாவது பாயிண்ட், இவை முதல் வினையை சார்ந்து அதன் வினை பொருண்மைக்கு மெருகூட்டுகின்றன. இதுவரைக்கும். மூன்று, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. இவ்வடிகளில் தொல்காப்பியர் குறிப்பிடும் மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு உயிரினங்கள் யாவை? இதுக்கான விடை பக்கம் தொண்ணூற்றி ஒன்றில் இருக்கு. இதற்கான விடை பக்கம் தொண்ணூற்றி ஒன்றில் இந்த கட்டத்துக்குள்ளாடி இருக்கு. இந்த மூவறிவு கரையான் எறும்பு, நான்கறிவு நண்டு தும்பி, ஐந்தறிவு பறவை விலங்கு. இதுவரைக்கும். நான்கு, பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும் என்பதை குடும்ப விளக்கு கருத்தின் வழி எழுதுக. இதற்கான விடை பக்கம் எண்பத்தி எட்டுல இருக்கு. பக்கம் எண்பத்தி எட்டுல கடைசி பேராகிராஃப், சமைக்கும் பணி பெண்களுக்கு தவிர்க்க முடியாத கடமை எனவும் அப்பணி நல்ல தாய்மார்களுக்கே உரியது எனவும் தமிழ் திருநாட்டில் இருக்கின்ற வழக்கத்தினை கண் இமைக்கும் நேரத்தில் நீக்க வேண்டுமாயின் பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும். இதுவரைக்கும்.
குருவினா ஐந்து, கொடு என்பது முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமையுமாறு தொடர்கள் எழுதுக. இதற்கான விடை பக்கம் தொண்ணூற்றி எட்டுல இருக்கு. பக்கம் தொண்ணூற்றி எட்டுல கொடு, நான் அவருக்கு பணம் கொடுத்தேன், அவன் உயிரை கொடுத்து வேலை செய்கிறான். இது வந்து தனிவினை. அடுத்து துணை வினை பார்க்கலாம். வேலை செய்து கொடுத்தான், பாடம் சொல்லி கொடுப்பேன். இதுல ரெண்டாவது வந்திருக்கக்கூடிய இந்த கொடு வந்து துணைவினை. இனி சிறுவினா பார்க்கலாம். ஒன்று, சங்ககால பெண்பார் புலவர்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்கம் எண்பத்தி மூன்றுல இருக்கு. பக்கம் எண்பத்தி மூன்றுல தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்குள்ளாடி சங்ககால பெண்பார் புலவர்கள் சிலர் அப்படிங்கிற அந்த பேராகிராஃப்ல இருக்கு. ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அள்ளூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு நப்பசலையார். இது வரைக்கும். இரண்டு, சமைப்பது தாழ்வா, இன்பம் சமைக்கின்றார் சமையல் செய்வார். இதுல முதல் கேள்வி, இன்பம் சமைப்பவர் யார்? சமையல் செய்பவர்கள் பெண்கள், அவர்கள் இன்பத்தையும் சேர்த்து சமைக்கிறார்கள். இதுதான் இதற்கான விடை. இதற்கான விடை, சமைப்பவர் உணவை மட்டும் சமைப்பதில்லை, அதற்கு மேலாக மகிழ்ச்சியையும் படைக்கின்றார். இது. மூன்று, மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்கம் எண்பத்தி நான்குல இருக்கு. பக்கம் எண்பத்தி நான்குல இந்த கட்டத்துக்குள்ளாடி பெண்மை புரட்சி முத்துலட்சுமி அப்படிங்கிற பேராகிராஃபுக்கு கீழே இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். சென்னை அடையாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஔவை இல்லம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர். இதுவரைக்கும் குறிச்சிக்கோங்க. நான்கு, நீலாம்பிகை அம்மையாரது தமிழ் பணியின் சிறப்பை குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்கம் எண்பத்தி ஆறுல இருக்கு. பக்கம் எண்பத்தி ஆறுல தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற அந்த கட்டத்துல ரெண்டாவது பேராகிராஃப். நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள், தந்தையைப் போலவே தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல், தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளவை. இதுவரைக்கும் மாணவ செல்வங்களே, இன்றைய காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்று நாம் பல உள் தெரிக, குறுவினாக்கள், சிறுவினாக்கள் ஆகியவற்றை புத்தகத்திலேயே மிக மிக எளிமையாக குறித்து பார்த்தோம். இனி அடுத்த காணொலியில் நெடுவினாக்களையும் புத்தகத்திலேயே மிக மிக எளிமையான வடிவில் உங்களுக்கு சுருக்கமாக கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.